நாற்பது பேர் செத்ததுக்கு அப்புறமா புதுசாக களத்தில் வந்து நிற்காத இவரெல்லாம் தலைவரா அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் ஒரு விஷயம் இருக்குல்ல.
என்ன பேசுறது?
இப்போ
செத்தது நியாயம்னு பேச சொல்றீங்களா?
லயன் ஸ்குவாஷ், அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.
திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இது அண்ணா திமுக செய்ய முடியாது, பிஜேபி செய்ய முடியாது, தவெக செய்யும், செய்து காட்டும்.
சென்ட் ஜார்ஜ் கோட்டையில Tvk ஆளும் கட்சியா எழும்.
போலீஸோட சேர்ந்து ஒத்துழைக்காம இருக்காங்கன்ற மாதிரி விஷயங்களாகட்டும் சரி, மரத்து மேலே ஏறுறாங்கன்ற மாதிரி விஷயங்களாகட்டும் சரி, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் தொண்டர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மரத்து மேலே ஏறுறதுக்கெல்லாம் திமுகவில் இவனுக்கும் தகுதி இல்லை, நாங்கள் ஏறுறோம், அதனால் அவன் யாருக்கு என்ன சங்கடம்? நெல்லை சார்ந்த மாணவி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலினை சந்தித்த பொழுது வாழ்த்து சொல்லி அனுப்பி வைத்தார். ஆனால் எங்கள் தலைவர் Vijay அந்த மாணவியை வரவழைத்து வைரத்தாலான நெக்லஸை கொடுத்தார்.
படிக்கிற பொண்ணுக்கு லேப்டாப் மாதிரியான விஷயங்கள் கொடுத்துருக்கலாம்ல. அண்ணா ஜெயிச்ச அந்த திமுக ஜெயிச்ச அந்த அதே டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் தோத்து போனார். ஆனால் இந்த இடத்துல காமராஜரை வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை தலைவராக வச்சுட்டு அந்த இடத்துல வந்து அண்ணாவை பற்றின விஷயங்கள் வந்து முன்னெடுத்து பேசுறது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல.
ஏற்றுக்கிட்டோம். அதுதான் வித்தியாசமான தலைவர் எங்கள் தலைவர் Vijay.
இல்லை, இதுலேயே ஒரு கொள்கை முரண் மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
ஒரு ஒரு முரண்பாடும் கிடையாது.
ஆனால் அவருடைய நிர்வாகம் சார்ந்த இடங்கள்ல பல தோல்விகள் இருந்துச்சு. பல மக்கள் வந்து பார்த்து பட்டினியால் இறந்து போனாங்க. காமராஜர் நிர்வாகம், காமராஜர் போன்ற ஆட்சினா பசி பட்டினியில இருக்க ஆட்சியான ஒரு கேள்வி வந்து நிற்கல.
கட்டப்பட்ட அணைகள் எல்லாம் அவருடையது.
அணைகள் கட்டினது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் அணைகள் சார்ந்த விஷயங்கள், நீர்நிலை சார்ந்த விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாங்க.
இந்த ரா இந்த திருச்சியில் இருக்கிற
அப் அப்படி கட்டினது தான் அணைகள் எல்லாம்.
அதைத்தான் சொல்றேன், காமராஜர் காலத்தில் வந்தது.
ஆ ஐந்தாண்டு திட்டம் அந்த டைம் யார் அம முதல்வராக
கேளுங்க, ஐ ஐந்தாண்டு திட்டத்தை போட்டு குழப்பாத. இதில் நாங்கள் மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட குறைகளை கேட்டுட்டு இருக்கோம். என்ன உங்களுக்கு
இல்லை, மக்கள் குறையே இன்னும் நீங்கள் கண்டுபிடிக்கலையா? மேனிஃபெஸ்டோவில் அந்த கிங் அப்படின்னு சொல்றது டிஎம்கேவோட மேனிஃபெஸ்டோ தான் வந்து. ஆனால் அதுக்கு டிவிகேவோட மேனிஃபெஸ்டோ போட்டி போடுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல,
போட்டி போடுது இல்லைங்க, நாங்கள் தான் உண்மையான மேனிஃபெஸ்டோ வழங்க போகிறோம்.
மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
அதான் அப்போ அப்போ யாரோ உன்னை உன்னை பேச வைக்கிறார்கள். நீ யாருடைய யார் வா யாரிடமோ வாங்கி கூலிக்காக குறைக்கிறாய் நீ.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்லின் செல்வர் நாவரசர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசியல் களத்தில் இவர் வந்தால் நம்ம மேடையை வந்து அலங்கரிக்கும், இருக்கிற எல்லா கூட்டத்தையும் அப்படியே வந்து அந்த வார்த்தைகளாலே கட்டி போட்டுருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய Nanjil Sampath ஐயா தான் நம்மளோட இணைந்திருக்கார். வணக்கம் சார். அறுபத்தேழு எழுபத்தி ஏழுக்கு நடுவில் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு களப்பணி இருந்துச்சு. மொழி எதிர்ப்பு, ஐ மீன் மொழி போர் மாதிரியான விஷயங்களாகட்டும் சரி, காங்கிரஸ் பண்ண அத்தனை தவறுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாவோட கட்சிகள் வந்து எடுத்து சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ஆமாம்,
ரூபாய்க்கு மூன்று படி லட்சியம், ஒரு படி நிச்சயம்ன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அண்ணா அவர்கள் பேசிட்டு இருந்தார். அவர் யாருக்கு எதிராக அந்த போற விஷயம்லாம் எடுத்து வச்சார்னா காங்கிரஸ்க்கு எதிராகவும் காமராஜர் சார்ந்த விஷயங்களுக்கு எதிராகவும். அண்ணா ஜெயிச்ச அந்த திமுக ஜெயிச்ச அந்த அதே டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் தோத்து போனார். ஆனால் இந்த இடத்துல காமராஜரை வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை தலைவராக வச்சுட்டு அந்த இடத்துல வந்து அண்ணாவை பற்றின விஷயங்கள் வந்து முன்னெடுத்து பேசுறது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல.
ஏற்றுக்கிட்டோம். அதுதான் வித்தியாசமான தலைவர் எங்கள் தலைவர் Vijay.
இல்லை, இதுலேயே ஒரு கொள்கை முரண் மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
ஒரு ஒரு முரண்பாடும் கிடையாது. பெரியாரை முன்னிறுத்துகிறார். அதே
ஆனால் பெரியார் பற்றின விஷயங்களோ இல்லை பெரியார் நெகட்டிவாக சீமான் அவர்கள் பேசுகிறப்போ எந்த ஒரு இடத்துலையுமே Vijay ரியாக்ட் பண்ண மாட்டாருன்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
கேளுங்க, பெரியாரை முன்னிறுத்துகிறார். பெரியாரோடு கொள்கை தலைவராக காமராஜரையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். காமராஜரை வச்சிருப்பதற்கு காரணம் ஒரு அப்பழுக்கற்ற நிர்வாகத்தை தந்தவர். பெரியார் வந்து நிர்வாகத்துக்கு தலைமை தாங்கினவர் இல்லை. பெரியார் ஒரு லட்சியத்திற்கு தலைமை தாங்கியவர். காமராஜர் நிர்வாகத்திற்கு தலைமை தாங்கியவர். இந்திய துணைக்கண்ட அரசியல் வரலாற்றில் இந்த நாட்டில் பட்டம் பெறாத, பல்கலைக்கழகம் செல்லாத ஒரு தலைவர் இந்த நாட்டில் கல்வி புரட்சியை நடத்தியவர். கட்டப்பட்ட அணைகள் எல்லாம் அவருடையது.
சரி, அணைகள் கட்டினது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் அணைகள் சார்ந்த விஷயங்கள், நீர்நிலை சார்ந்த விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாங்க.
இந்த ரா இந்த திருச்சியில் இருக்கிற
அப் அப்படி கட்டினது தான் அணைகள் எல்லாமே.
அதைத்தான் சொல்றேன், காமராஜர் காலத்தில் வந்தது.
ஆ ஐந்தாண்டு திட்டம் அந்த டைம் யார் அம முதல்வராக
கேளுங்க, ஐ ஐந்தாண்டு திட்டத்தை போட்டு குழப்பாத. இதில் நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் தம் காமராஜர் கொண்டு வந்தது.
அதெல்லாம் அவர் கொண்டு வந்தார், நான் ஒத்துக்கிறேன். ம் பெல் காமராஜர் கொண்டு வந்தார்.
திருச்சியில் இருக்கிற பெல் காமராஜர் கொண்டு வந்தது.
சென்னை ஐஐடி காமராஜர் கொண்டு வந்தது.
காமராஜர், ஆமாம், அதான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு நிர்வாகத்தை தந்தவர். அதே நிர்வாகத்தை தமிழ்நாட்டில் ஊழலற்ற நிர்வாகத்தை தருவதற்கு உத்தரவாதமான தலைவர் எங்கள் தலைவர் Vijay. அதைத்தான் நாங்கள் அது காமராஜர் வச்சிருக்கோம்.
நிர்வாகம் நிர்வாகம்னு சொல்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் வந்து அப்பழுக்கற்ற மனிதர், கப்ப கக்கன் அப்பழுக்கற்ற மனிதர்னு நம்ம பேசுகிறோம். அது உண்மையும் கூட நூறு சதவீதம் உண்மை. ஆனால் அவருடைய நிர்வாகம் சார்ந்த இடங்கள்ல பல தோல்விகள் இருந்துச்சு. பல மக்கள் வந்து பட்டி பட்டினியால் இறந்து போனாங்க. அதெல்லாம் பேசி பேசி தான் அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை வளர்த்தாங்க. அப்படிதான் திமுகவை ஜெயிக்க வச்சாங்கன்னு ஒரு பார்வை இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அப்போ காமராஜர் நிர்வாக ரீதியாக சிறந்தவர், காமராஜர் ஒரு மிகப்பெரிய கொள்கை தலைவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். காமராஜர் ஊழல் இல்லாத தலைவர், காமராஜர் அப்பழுக்கற்ற தலைவர்னு எடுத்துக்கலாம். காமராஜர் நிர்வாகம், காமராஜர் போன்ற ஆட்சினா பசி பட்டினியில இருக்க ஆட்சின்னு ஒரு கேள்வி வந்து நிற்கும்ல.
தம்பி, அன்னைக்கு இருந்த நிலைமை வேற, இன்னைக்கு இருந்த நிலைமை வேற. இன்னைக்கு வறுமை கிடையாது.
இந்த நிலைமையை இப்போ கொண்டு வந்தது திமுக அதிமுக கட்சிகள் தானே,
கேரளாவில்,
கம்யூனிஸ்ட் கட்சிகள்.
கர்நாடகத்தில்,
இதே காங்கிரஸ் பிஜேபி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்தாங்க.
அதைத்தான் இந்தியா முழுவதும் இன்னைக்கு வறுமை கிடையாது, ஏழ்மை கிடையாது. கேட்டிங்களா? இது காலம் தந்திருக்கிற மாற்றம்.
ஆக்சுவலி இப்போ இந்த வறுமை அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டாண்டில் போய் நினைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பசி இல்லாமல் இருக்குன்ற மாதிரி விஷயங்கள், வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் அந்த வறுமையோட அந்த கோட்டில் வந்து நின்றுட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பும் இல்லை, எதுவுமே இல்லைன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரிசி கொடுத்துருது. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் ஃப்ரீ ஐஸ் ஒரு ரூபாய்க்கு ஒரு ஒரு படி மீன் ஒரு கிலோ ஒரு ரூபான்னு ஆரம்பிச்சு ஜெயலலிதா அவர்கள் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
கொரோனாவின் போது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, மோடி தலைமையிலான மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்ஜிகே கரீப் கல்யாண ஆவாஸ் யோஜனான்ற திட்டத்து மூலியமா முப்பத்தஞ்சு கிலோ அரிசி நான் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ எல்லார் வீட்டுக்கும் அரிசி கிடைச்சது, அதனால பசி இல்லாமல் இருக்குது, அதனால வறுமை இல்லாமல் இருக்குது. ஆனால் வேலை வாய்ப்பு இல்லாத இடங்களும் அந்த பொருளாதாரத்தில் முன்னேறாத இடங்களும் வந்து எக்கச்சக்கமாக இருக்குல்ல. இப்போ இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமானம் அப்படின்னு இருக்கிறப்போ தமிழ்நாடு வந்து முன்னிலையில் இருக்குது அப்படின்னு மூணு லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு முன்னிலையில் இருக்குன்ற விஷயங்களை திமுக அரசு தொடர்ச்சியாக வந்து சொல்லிட்டே இருக்கு.
ஆமாம்,
ஆனால் இங்கே இருக்க பகுதி நேர ஆசிரியர்களாகட்டும் சரி, சின்ன சின்ன ஒப்பந்த ஊழியர்களாகட்டும் சரி, போராடுறது எங்கள் பதினெட்டாயிரம் தான் கொடுக்குறீங்க, பன்னெண்டாயிரம் தான் கொடுக்குறீங்க, பதினஞ்சாயிரம் தான் கொடுக்குறீங்க. பதினஞ்சாயிரம்ன்றப்ப எடுத்து நம்ம இது பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரெண்டு லட்ச ரூபாக்குள்ள தான் வருது. அப்போ இவங்க தனிநபர் வருமானம் மூணு லட்சத்தை வந்து தமிழ்நாடு எட்டிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்து தவறான ஒரு பார்வையே வந்து நிற்குது. இல்லை, அரசு சார்ந்த பணி செய்கிறவங்களுக்கு அந்த தனிநபர் வருமானம் மூணு லட்சத்துக்கு கீழே தான் வந்து நிற்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த ஸ்டாட்ஸே மேட்ச் ஆகாதப்போ இதெல்லாம் நம்ம வச்சு எப்படி பேச முடியும்னு ஒரு கேள்வி வந்து நிற்கும்ல,
திமுக ஆட்சி அகற்றணும் தம்பி. இந்த இந்த ஆட்சியில் நிறைய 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 குறை இருக்குது, நிறைய குற்றம் இருக்குது.
ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
கொரோனா காலத்தில் மருத்துவர்கள் போரா மருத்துவர்கள் தான் மக்களுக்கு ஒரு உயிரை மீட்டு தந்தார்கள்.
மருத்துவர்கள் வந்தாங்க, காவல்துறை இருந்தாங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்தாங்க.
கேளுங்க, தங்கள் உயிரை தத்தம் செய்து மருத்துவர்கள் தொண்டாற்றிய காலம் கொரோனா காலம். ஒரு கவர்மெண்ட் டாக்டருக்கு இந்த நாட்டில் ஒரு ரெண்டாயிரம் பேஷண்ட் இருப்பாங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணியில் பள்ளிப்பட்டுங்கிற இடத்துல அரசு மருத்துவமனையில் ஒரு டாக்டர், அவருக்கு பேர் விவேகானந்தன். அவர் வந்து கொரோனா நோயாளிகளை அந்நியப்படுத்தவே இல்லை. அண்டி அருகி அணுகி அவர்களோடு அவர் பேசி அந்த மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டி சிகிச்சை கொடுத்தார். அவருடைய மனைவி ஒரு பிடெக் பட்டதாரி. நீங்கள் இப்படி டெடிகேட் பண்ணாதீங்க, பெரிய ஆபத்து, எல்லா டாக்டர்களும் இடைவெளியை பின்பற்றுகிறார்கள், விடுமுறை எடுத்துக்கொள்கிறார்கள், நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் லீவு போடுங்கன்னு அவருடைய மனைவி கண்ணீர் விட்டு கதறி சொன்ன பொழுது அந்த டாக்டர் கேட்கலை. பிறகு இந்த கொரோனா என்கிற கொள்ளை நோக்கி அவரும் பலியானார். இன்னைக்கு அவர் இறந்து போனார். அவருடைய மனைவி திவ்யா அவங்க இன்னைக்கு ஒரு அரசு வேலை கேட்குறாங்க.
ஆனால் அமை ம்
கேளுங்க, அந்த அரசு வேலை இந்த அரசு கொடுக்கல. ஆனால் ஸ்டாலின் அரசு. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் சொல்லுகிறார், அவருக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு.
ம்
Nanjil Sampath கேட்குற, இந்த வேலையாக பார்த்துட்டு இருந்தார் மாசு. இப்படியா ஒரு பெண்ணை கொச்சைப்படுத்துவது? இப்படியா கொரோனாவுக்கு சிகிச்சை அளித்த ஒரு டாக்டர் கல்லறை குயிலாகி போனவரை காயப்படுத்துவது?
சார், இதே கவர்மெண்ட் தான் இப்போ நீங்கள் சொன்னது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம்.
இப்போ
இப்போ சமீபத்தில் திருத்தப்பட்ட அரசாணை ஒன்று வந்துருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருணை அடிப்படையில் வந்து வேலை கொடுக்குறாங்க தெரியுமா, அந்த ஸ்கீம் வந்து எக்கச்சக்கமான மாற்றங்களை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து மாற்றி இருந்துச்சு. குறிப்பாக அந்த ஒரு காலத்தில் வந்து மகள் கல் கல்யாணம் ஆயிருந்தா மகளுக்கு வந்து அந்த வேலை கிடையாது அப்படின்ற விஷயங்கள் போய்ட்டு, ஒருவேளை மகள் இப்போ வந்து வேலை பார்க்க முடியாத சுச்சுவேஷன் இருந்தாங்கன்னா மருமகனுக்கு அந்த வேலை போகிற அளவுக்கான விஷயங்களை வந்து லிபரலாக வந்து மாற்றிருக்காங்க அந்த ஸ்கீமை. மேபி இதுக்கப்புறம் அவங்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வருதுல்ல.
நான் என்ன கேட்குறேன், இதுக்கு என்ன பதில்? அரசிட்டம் இருக்கா? இல்லை.
தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் அரசு மருத்துவர்களுக்கு அரசாணை எண் முன்னூற்றி ஐம்பத்தி நாலு, அன்றைக்கு உண்ணாவிரதம் இருந்தார்கள் அரசு மருத்துவர்கள். இதே முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து உண்ணாவிரத பந்தலுக்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்களை வாழ்த்தி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கலைஞருடைய அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நாலு நிறைவேற்றணும்னு சொன்னார். இதுவரைக்கும் நிறைவேற்றினாரா? இல்லை. இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய கோபுர பெருமை குட்டிச்சுவராகி இருக்கிறது.
சரி, எல்லா இண்டெக்ஸ்லையுமே தமிழ்நாடு வளர்க்குது வளருது அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன்.
கே கேளுங்க, இண்டஸ்ட்ரியில் வளர்ந்துருக்கு.
ம்
இன்னைக்கு இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு கரை காணாத ஊழல்ல தமிழ்நாடு இன்றைக்கு மூச்சு திணறுகிறது. இந்த இந்த ஆட்சி அப்புறப்படுத்தப்பட வேண்டும். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இது அண்ணா திமுக செய்ய முடியாது, பிஜேபி செய்ய முடியாது, தவெக செய்யும், செய்து காட்டும். அந்த அதுதான் எங்கள் வேலை.
அதுக்கான எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இது வரைக்கும் Vijay முன்னெடுத்திருக்காருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு இப்போ ஊழல் சார்ந்த விஷயங்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. சென்னை, குறிப்பாக தலைநகர் சென்னை எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மழைநீர் வெள்ள பாதிப்பை வந்து த தடுக்கிறதுக்காக ஏற்கனவே நாலாயிரம் கோடி ஒதுக்கீடு வந்து ஒதுக்கீடு பண்ணி அமைச்சர்கள் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு டேட்டா சொல்லியிருந்தாங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம், தொண்ணூத்தொம்பது சதவீதம், தொண்ணூறு சதவீதம், எழுபது சதவீதம் ஆளாளுக்கு ஒரு டேட்டா சொல்லியிருந்தாங்க. இதுக்காச்சும் ப்ராப்பராக ஒரு கேஸ் ஒன்று போட்டு இந்த மாதிரி அந்த விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு
கேஸ் போட வேண்டாம், மக்கள்கிட்ட சொன்னால் போகிறோம், மக்கள்கிட்ட மாற்றம் வந்தாச்சு
இதே மக்கள் தான் இந்த விஷயம்லாம் பேசி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ப இருபத்தி
தம்பி, மாற்றம் வந்தாச்சு. தேர்தலுக்கு தேதி குறிக்க போகிறாங்க. நாங்கள் விருப்ப மனு வாங்க போகிறோம் ஆறாம் தேதியில இருந்து.
அப்போ திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில சொல்லி திமுக நிறைவேற்றத எல்லா வாக்குறுதிகளும் தவெக நிறைவேற்றும், தவெகவோட தேர்தல் அறிக்கையில இருக்கும்.
தவெக நாங்கள் தனியாக வாக்குறுதி கொடுப்போம். வாக்குறுதி அது என்ன வாக்குறுதிங்கிறத கட்சியினுடைய
இல்லை, இந்த வாக்குறுதிலாம் பிரச்சனை அப்படின்னா இந்த வாக்குறுதிலாம் தவெக கொடுக்கணும்லன்ற ஒரு கேள்வி வரும்ல.
அது எந்த வாக்குறுதி கொடுக்கறதுங்கிறது நாங்கள் தீர்மானிப்போம். புரியுதா உங்களுக்கு? ஒரு வளர்ந்த நாடுகளில் எப்படி இருக்காங்க மக்கள், அந்த அரசு எப்படி இயங்குகிறதுங்கிறதையெல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள் வாக்குறுதி கொடுப்போம். அது நாங்கள் அருண்ராஜ் ஐஆர்எஸ், அவர் டாக்டர் பட்டம் பெற்றவர், அவர் ஒரு பொது கொள்கை பரப்பு செயலாளர் கட்சிக்கு. அவருக்கு தலைமையில் அந்த குழு அந்த வேலையை மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட குறைகளை கேட்டு மக்களுடைய அபிப்பிராயங்களுக்கு தேர்தல் அறிக்கை வந்த பிறகு பாருங்கள்.
அருண்ராஜ் ஐஆர்எஸ்லாம் சொல்றீங்க, இந்த பக்கம் ரகுராம் ராஜன்லேருந்து பிடிஆர் செல்வ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பல முக்கிய ஜெயரஞ்சன்லேருந்து பல எக்கனாமிக்ஸ்லேருந்து எல்லாருமே போட்டு இந்த பக்கம் ஒரு வேலை பார்த்துருக்காங்க. ஒரே ஒரு அருண்ராஜ் ஐஆர்எஸ் கை காமிச்சிட்டு நம்ம இவர் பண்ணிடுவார் நம்ம சொல்ல முடியுமா?
இல்லை, அவருக்கு தலைமையில் நாங்கள் மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட குறைகளை கேட்டுட்டு இருக்கோம். என்ன உங்களுக்கு
இல்லை, மக்கள் குறையே இன்னும் நீங்கள் கண்டுபிடிக்கலையா, மக்கள் குறையே என்னன்னு தெரியலன்னு ஒரு கேள்வி வரும்.
இல்லை, மக்கள்கிட்ட போய் கேட்குறவங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம் நாங்கள்.
அதே மாதிரி திமுக திமுக வந்து கனிமொழி அவர்கள் தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழு வந்து போயிருக்கு. ஆனால் இப்போ எல்லா டைமுமே வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் மேனிஃபெஸ்டோவில் அந்த கிங் அப்படின்னு சொல்கிறது டிஎம்கேவோட மேனிஃபெஸ்டோ தான் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நிறைவேற்றுறாங்க நிறைவேற்றலன்றதை தாண்டி அத்தனை விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா திமுகவோட மேனிஃபெஸ்டோவில் இருக்கும். ஆனால் அதுக்கு டிவிகேவோட மேனிஃபெஸ்டோ போட்டி போடுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல,
போட்டி போடுது இல்லைங்க, நாங்கள் தான் உண்மையான மேனிஃபெஸ்டோ வழங்க போகிறோம்.
மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
மக்கள் ஏற்ற மக்கள் மக்கள் வாக்குறுதி கொடுக்காமலே Vijay ஏற்றாச்சு.
ஏன்னா தொடர்ச்சியாக Tvk சார் தொடர்ச்சியாக Tvk சார்பில் பேசுகிற பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இலவச பஸ் ஸ்கீமை வந்து எதிர்த்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆ மாதம் ஆயிரம் ரூபாய் ஸ்கீமை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து பேசுகிறாங்க. ஆனால் இப்போ அதிமுக வந்து ரெண்டாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
நாங்கள் அப்படி ஒன்று ஏற்று பேசலையே.
டி டிவிகேவோட மேடைகளில் பல பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஓசி பஸ்ன்ற மாதிரி விஷயங்கள்.
அதெல்லாம் அதெல்லாம் தலைவர் சொல்லியெல்லாம் பேசலை, அது அவருக்கு கருத்தாக இருக்கும். ஒரு இலவசம் மானியம் அதுக்கெல்லாம் நாங்கள் எதிரானவர்கள் இல்லை. இந்த தமிழ்நாடுக்கு ம தமிழ்நாடு ஒரு தரமுள்ள மாநிலமாக, சுபிட்சமான மாநிலமாக கொண்டு வருவதற்கு, ஊழல் இல்லாத நிர்வாகத்தை உத்தரவாதப்படுத்துவதற்கு வாக்குறுதிகள் வரும். வாக்குறுதி வந்த பிறகு நம்ம விவாதிக்கிறோம்.
ஓகே சார். இப்போ நீட் மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இப்போ திமுக மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக நம்ம வைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலில் நீட்டு, நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம பிரதானமாக வந்து திமுக வந்து சொல்லி ஓட்டு கேட்டிருந்தாங்க. ஜெயிச்சும் ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் நீட் சார்ந்த விஷயங்களை பற்றின விஷயங்களை டீட்டெயிலாக வந்து அவங்க வந்து ப்ராப்பராக சொல்கிறது இல்லை. இப்போது Tvk வருது, இப்போ இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து Tvk பேசுமான்னு ஒரு கேள்வி வருது.
இல்லை, நீட்டு வந்து தேவையில்லாத, தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்கு வேண்டும்.
ஆனால் அது சார்ந்த விஷயங்களை நம்ம முன்னெடுக்கணுன்ற ஒரு கேள்வி வருது இல்லை.
அதான் தம்பி, நீட்டுக்கு விதிவிலக்கு வேண்டும். அது எப்படி அதை கொண்டு வரப்போகிறோம் எங்கள் தலைவர் அறிவிப்பார்.
ஓகே, இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்போ டி டிவிகேவோட மேனிஃபெஸ்டோ வருன்ற மாதிரி ஒரு கேள்வி வருது.
வந்தாச்சு, தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அறிவிக்கும் போது எல்லாம் வந்துடும். அறிவிக்க முன்னாடியே வந்துடும்.
ஓகே சார்.
ம்
இதை தாண்டி Vijay அவர்களுக்கு ஏன் ஓட்டு போடணும்னு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு சில ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு கூட்டத்துக்கு போறீங்க, ஒரு சாதாரண ஒரு சாமானிய மக்கள் Vijay அவர்களுக்கு ஏன் ஓட்டு போடணும், ஒரு பத்து பாயிண்ட் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க, என்ன ஒரு பத்து பாயிண்ட் சொல்லுங்க நீங்கள்?
ஆ தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் மாற்றத்திற்கான தேவை இருக்கிறது. அதை இட்டு நிரப்புவதற்கு காலம் தந்த தலைவர் Vijay. தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு சாதி மனப்பான்மையும் ஒரு சமய சண்டையும் களமாக தமிழ்நாட்டை மாற்றுவதற்கு பலர் முயற்சிக்கிறார்கள். அதனுடைய எந்த சாயலும் இல்லாத ஒரு மகத்தான தலைவர் Vijay, அவரை ஆதரிக்க வேண்டும். ஒரு கோடி இளைஞர்களின் நம்பிக்கை பெற்ற ஒரு தலைவர் அதிகாரத்திற்கு வருவது ஒரு நாட்டில் மிகப்பெரிய மறுமலர்ச்சி உருவாக்கும். அதனால் அந்த தலைவர் வர வேண்டும்.
Vijay மக்கள் இயக்கமாக இருந்த காலத்தில் கண்பிடிக்காத கிராமங்களில் பால் ரொட்டி முட்டை திட்டத்தை நடைமுறைப்படுத்திய தலைவர் Vijay. இரவு நேர பள்ளிகளை நடத்தியவர் Vijay. நூலகங்களை ஒவ்வொரு ஊரிலும் தொடங்க வேண்டும் என்று சொல்லி தொடங்கியவர் Vijay.
சார், இந்த விஷயங்கள்லாம் பாதி விஷயங்கள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விசிக போன்ற கட்சிகளும் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்களே சார்.
நாங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம், அதை சொல்கிறேன் நான்.
எந்தெந்த இடத்துல இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குது. ரொம்ப லிமிட்டடாக தானே இருக்குது. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் விசிகாவையும் கம்பேர் பண்ணுறோம், Vijay அவர்கள் ஆரம்பிச்சு ரொம்ப கம்மியாக தானே இருக்குது.
நிறைய இருக்கு இருக்குது. அது மாதிரி முதல் மதிப்பெண் பெற்ற நெல்லை சார்ந்த மாணவி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலினை சந்தித்த பொழுது வாழ்த்து சொல்லி அனுப்பி வைத்தார். ஆனால் எங்கள் தலைவர் Vijay அந்த மாணவியை வரவழைத்து வைரத்தாலான நெக்லஸை கொடுத்தார்.
படிக்கிற பொண்ணுக்கு லேப்டாப் மாதிரியான விஷயங்கள் கொடுத்துருக்கலாம். லேப்டாப்
கேளுங்க, வைரத்தாலான நெக்லஸை கொடுத்தார்.
இல்லை. எனக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் கொள்கை தலைவர், பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒப்பனையோட மட்டும் நின்றுடக்கூடாது, நீங்கள் சமையலறை தாண்டி வரணும், அடுப்பதும் பெண்களுக்கு படிப்பதற்கு படிப்பதற்குன்னு சொல்லிட்டு சொன்ன சமூகத்தை தாண்டி வரணும்னா நீங்கள் படித்து முன்னேறணும், நீங்கள் மிடுக்கா உடை போட்டு போகணும், விமானம் ஓட்டணுன்ற மாதிரி விஷயங்களை பெரியார் வந்து பேசியிருந்தார்.
ம் ஆமாம் ஆமாம்,
ஆனால் இப்போ நெக்லஸ் கொடுக்குறது, அண்ணா நான் சொன்ன மாதிரி ஒரு லேப்டாப் மாதிரியான விஷயங்கள் கொடுத்து நீ இன்னும் படியுமா, நீ படிக்கிறதுக்கு என்ன விஷயம்னா நான் பண்ணுறேன்னு சொன்னா ஒரு பெரிய
நான் என்ன சொல்றேன்னு கேளு. நீ வைர நெக்லஸ் கொடுத்தார், யாராவது கொடுப்பானா? கொடுக்கறவனை தேடு, ஒரு ஒரு ஆளை சொல்லு நீ. அதே மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளின் தந்தைகளை தமிழ்நாடு முழுவதும் இருந்து வரச் சொல்லி அவர்களோடு உட்கார்ந்து விருந்து சாப்பிட்டு காலையிலிருந்து இரவு வரைக்கும் கால் கிடக்க காத்து நின்று அவர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டு முதல் பரிசு பெற்ற மாணவர்களுக்கு தங்க மோதிரமும் மாணவிகளுக்கு தங்கத்தாலான தோடும் பரிசாக கொடுத்தார். தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கல்வி புரட்சி தலைவர் Vijay வந்தால் நடக்கும்.
இந்த இடத்துல கல்வி புரட்சி சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் Vijay அவர்களை வந்து ஒப்பிட்டு பேசுகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா சூர்யா அவர்கள் எக்கச்சக்க மாணவர்கள் தேவை, யாருக்கெல்லாம் அந்த தேவை இருக்கோ அந்த விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
செய்கிறாரு செய்கிறாரு
அந்த மாதிரி ஏன் அவங்களோட கல்வி செலவை Vijay ஏற்றுக்கலாம்ல, இந்த மாதிரி கிஃப்டாக கொடுக்குறது கல்வி செலவை ஏற்றுக்கலாம்லன்ற மாதிரி கேள்வி வந்து நிற்கும்.
தம்பி சூர்யா வந்து ஒரு காரியம் செய்துட்டு இருக்காரு, அதை நான் பாராட்டுறேன். நான் அவரை எல்லாரும் பாராட்டு.
இல்லை, கல்விக்கான சேவைனா நம்ம அப்படி தானே இருக்க முடியும்னு நான் கேட்குறேன்.
நீ நீ நினைக்க மாதிரி அவர் செய்ய முடியாது தம்பி. அவருக்கு ஒரு திட்டம் இருக்குது.
மக்கள் கல்வி இப்போ யாருக்கு கல்வி கிடைக்கலையோ விளிம்பு நிலையில் நிற்குதோ.
யாருக்கு அவருக்கு யார் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு அவருக்கு திட்டம் இருக்குது. அதனால ஒரு அர அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டுக்கு தேவை. அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு வந்திருக்கிற தலைவர் Vijay க்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாட்டு மக்கள்கிட்ட நாங்கள் விண்ணப்பம் செய்வோம்.
ஓகே சார், இப்போ கட்சியாக வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா Tvk மீது பல விமர்சனங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒழுங்கினமான செயல்களில் பல பேர் வந்து ஈடுபடுறாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த வண்டி பின்னாடி ஓடி வரது மாதிரியான சுச்சுவேஷன் ஆகட்டும் ஆகட்டும் சரி, ஒரு ப்ராப்பரான ஒரு போலீஸோட சேர்ந்து ஒத்துழைக்காமல் இருக்காங்கன்ற மாதிரி விஷயங்களாகட்டும் சரி, மரத்து மேலே ஏறுறாங்கன்ற மாதிரி விஷயங்களாகட்டும் சரி, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் தொண்டர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மரத்து மேலே ஏறுறதுக்கெல்லாம் திமுகவில் இவனுக்கும் தகுதி இல்லை, நாங்கள் ஏறுறோம்.
இளைஞர்கள்
அதனால் அவங்க யாருக்கு என்ன சங்கடம்?
மரத்து மேலேருந்து விழுந்தா என்ன ஆகுதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு மரக்கிளை உடஞ்சி விழுந்து தான் அந்த கரூர் ஸ்டாம்பீடோட இனிஷியேஷன் ஆரம்பிச்சது.
ஆபத்து தான், ஆபத்து தான் தம்பி. அது அவரே தலைவரே சொல்லி ஏற மேலே ஏறிட்டே இறங்கு இறங்கு ப்ளீஸ் ப்ளீஸ் இறங்குன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பயிற்சி, அதெல்லாம் போக போக சரியாயிடும். அதுதான் அதான் தலைவர். இப்படி ஒரு வசீகரமான தலைவர் தமிழ்நாட்டுக்கு இப்போ கிடைச்சிருக்காரு. திமுகவில் அப்படியெல்லாம் யாரும் இல்லை.
நாற்பது பேர் செத்ததுக்கு அப்புறமா புதுசாக களத்தில் வந்து நிற்காத இவரெல்லாம் தலைவரா அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் ஒரு விஷயம் வந்து கேட்குறாரு.
எடப்பாடிக்கு தெரியாது இல்லை அது. நாற்பது பேர் நாற்பத்தொரு பேர் இறந்து போனாங்க. அந்த இடத்துல அவர் எப்படி நிற்க முடியும்? யோசிச்சு பாருங்க.
இல்லை, அதுக்கு அடுத்தாவது அவங்க பேசியிருக்கலாம். அவங்களோட மனநிலை வந்து எடப்பாடி உடனே வந்து கேட்கணும்னு வந்து சொல்லவே இல்லை.
அதே இடத்துல எப்படிங்க நிற்க முடியும்?
மறுநாள் வந்து எடப்பாடி இந்த ஹாஸ்பிட்டலில் கொடுத்த ப்ரெஸ் மீட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியோட தலைவரோட மனநிலை அப்படி தான் இருக்கும், நம்ம இப்போ அதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது, அவர் ரொம்ப மன அழுத்தத்தில் இருப்பார், அவ்வளோ பேர் செத்து போயிருப்பாங்க நம்ம விஷயங்கள்லாம் வந்து அவர் சொல்லியிருந்தார்.
ஆமாம். ம்
ஆனால் அது குறித்து நீங்கள் பே ஒழுங்காகவே நீங்கள் பேசலையன்ற விஷயங்களை தான் இப்போ கேட்குறாரு. இப்போ
என்ன பேசுறது? செத்தது நியாயம்னு பேச சொல்கிறீங்களா?
இல்லை திமுக செய்த சதி அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து சொல்கிறாரு.
அதான் விசாரணை நடந்துட்டு இருக்குல்ல.
ஆனால் இப்போ அப்படியே எடப்பாடி பக்கம் போனோம் அப்படின்னா ஈரோட்டில் ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துக்கு வர ஒரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போகிறாரு. மறுநாள் எடப்பாடி மற்ற இது விஷயத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அந்த வீட்டுக்கு போய் அவர் பார்த்துட்டு வர்றாரு. அப்போ இந்த விஷயத்தை ஒப்பீடு பண்ணி அவங்க அதிமுகவினர் பேசுகிறாங்களே, இவர் தான் தலைவர், இவர் தலைவர் இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பேசுகிறாங்க.
நாற்பத்தொரு பேர் இறந்து போனாங்க. அந்த இடத்தை விட்டு அவர் அகன்று திருச்சி மீண்டு விமானத்தில் சென்னைக்கு வந்தார். கனத்த துயரம் அனுஷ்டித்தார். அந்த நாற்பத்தொரு உயிர்கள் போனதற்கு பிறகு அதே இடத்தில் நின்றார். கூட்டம் இன்னும் கூடும். ஒரு ஸ்டார் தலைவர் அவர். மக்கள் அலை அலையாக வருவார்கள்.
இல்லை அந் அந்த ஒரு விஷயம் நீங்கள் ம்
கேளுங்க, அலை அலையாக வருவார்கள். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலை மீண்டும் வரும். காவல்துறை ஒன்றும் செய்ய முடியாத கையறு நிலைக்கு தள்ளப்படும். இப்போது இங்கே நிற்க வேண்டாம் அவர் போயிட்டார். அதுக்கு பிறகு மீண்டும் கரூருக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க திட்டமிட்டு கரூரில் ஒரு கல்யாண மண்டபத்தில் அவங்கள சந்திக்கலான்னு நாங்கள் முயற்சி மேற்கொண்ட பொழுது யாருடைய தலையீடுன்னு நான் சொல்ல விரும்பலை, கல்யாண மண்டபமே எங்களுக்கு தரல. பிறகு அந்த நாற்பத்தொரு குடும்பத்தையும் தலைநகர் சென்னைக்கு பாதுகாப்பாக அழைத்து வந்து அவர்களோடு மனம் விட்டு பேசி, உங்கள் குடும்பத்தில் நான் ஒருவனாக இருப்பேன் என்று அவர்களிடத்தில் சொல்லி அவர்களை வரவழைப்பதற்கு முன்னாகவே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருபது லட்சத்தை கொடுத்துட்டார்
முப்பத்தெட்டு குடும்பத்துக்கு
கொடுத்துட்டார். எங்கள் கட்சியினுடைய நிர்வாக குழு உறுப்பினர் மரிய வில்சன் கரூருக்கு புறப்பட்டு சென்று நாற்பத்தொரு வீட்டுக்கும் ஆறுதல் சொன்னதோடு நிற்காமல் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து விட்டு, மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் நான் நாளைக்கு இறந்து போனாலும் உங்களுக்கு வருவதற்கு ஏற்பாடு செய்வேன் என்று சொல்லி அந்த ரூபாய் இன்னைக்கு மாதந்தோறும் போய்கொண்டிருக்கிறது என்பதை விட அந்த நாற்பத்தொரு குடும்பத்துக்கும் இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்தார் எங்கள் கட்சியின் நிர்வாக குழு உறுப்பினர் மரிய வில்சன். இப்படி ஒரு பர்சனாலிட்டி எந்த கட்சியிலாவது பார்க்க முடியுமா? யாராவது சொல்லியிருக்கீங்களா?
கட்சியின் கூட்டத்துக்கு வரவங்க சப்போஸ் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் உடனடியாக வந்து அந்த மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி நிதியிலேருந்து ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. அது இந்த ஞாபகம் இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி விஷயங்கள் திமுகவும் பண்ணதில்லை. கட்சி சார்ந்த கூட்டங்களுக்கு யாராவது வந்து யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு நிதி உதவி கொடுத்து அங்கே இருக்க முக்க பொறுப்பாளர்கள் யாரோ உடனே போய் பார்க்கணும் அப்படின்ற விஷயங்களை தொடர்ச்சியாக போனாங்க. முக்கியமான தலைவர்களே பல இடங்களில் போயிருக்காங்க. அமைச்சர் சார்ந்த விஷயங்கள்
அதான் நாங்கள் இப்படி செய்திருக்கோம். இதெல்லாம் மக்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
Tvk மட்டும் தான் செஞ்சிருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறதே வந்து தவறான விஷயம் இல்லை. மற்றவங்க யாரும் அந்த விளம்பரமே பண்ணலை.
Tvk செய்தது மாதிரி யாரும் செய்யலை, Tvk மாதிரி யாரும் செய்யலை.
இல்லை இல்லை Tvk அந்த கூட்டத்தை ஒழுங்காக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அது நடந்திருக்காதுன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வருதுல.
ஆர்கனைஸ் நாங்கள் பண்ணத்தான் செய்தோம். போலீஸ் பாதுகாப்பின்மை தான் அதுக்கு காரணங்கிறதெல்லாம் விசாரணையில் தெரிய வரும். வழக்கு விசாரணைக்குமா அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டாம்.
ஓகே சார், இதை தாண்டி தமிழக மக்கள் தவெகவிடம் என்னத்தை எதிர்பார்க்கலாம் என்னத்தை எதிர்பார்க்கலாம்? தேர்தல் ஆகட்டும் சரி, ஆட்சி ஆகட்டும் சரி, இந்த ரெண்டு விஷயத்தில் எதை எந்த மாதிரியான ஒரு ஆட்சி எதிர்பார்க்கலாம்?
அச்சத்திலிருந்து விடுதலை, பசியிலிருந்து விடுதலை, அறியாமையிலிருந்து விடுதலை, இது மூன்றையும் எதிர்பார்க்கலாம்.
அறியாமை அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாமே எஜுகேட்டடாக தானே இருக்குன்ற ஒரு கேள்வி வரும்ல.
ஆ
ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்குமே இந்த கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கிடச்சிக்கிட்டே இருக்கின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கல்வி மட்டுமல்ல, அறியாமை என்பது மூடத்தனங்கள். இன்றைக்கும் போலீஸ் சாமியார்கள், இன்றைக்கும் கிராமங்களில் சில மூட பழக்கங்களால் தம் மக்களினுடைய ஒற்றுமை பாதித்து நிறைய இருக்குது. அச்சத்திலிருந்து விடுதலை, அறியாமையிலிருந்து விடுதலை, பசியிலிருந்து விடுதலை, இதுக்கு மூணு உத்தரவாதம் கொடுப்பாங்க தலைவர்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுக்கு பொன்னான நேரத்துக்கு உங்களுக்கு நன்றி சார். Thank you.
நன்றி.